யோஜனா ஸ்ரீ, உங்ககிட்ட 10 பால் இருக்குது. ஒவ்வொரு பாலாக இந்த தட்டில் கீழே விழாமல் போடணும். ஓகேவா? ரெடி, எடுத்து போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்தது போடுங்க. அடுத்த பால் போடுங்க. Very good, very good. அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. யோஜனா, எத்தனை பால் கரெக்டாக போட்டிருக்கீங்க? 7 பால் கரெக்டாக போட்டிருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு. கையால் ரெடி, பால் எடுத்து போடுங்க. எல்லா பாலும் தட்டில் விழுற மாதிரி போடுங்க பார்க்கலாம். மெதுவாக தட்டை பார்த்து போடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்து போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் தட்டை பார்த்து போடுங்க, தட்டில் விழணும். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. தட்டில் விழுற மாதிரி போடுங்க, தட்டுக்குள்ளே போடணும். அடுத்த பால் போடுங்க. கையில் ஒரு பால் தான் தட்டில் போட்டிருக்கீங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க கையில் விழுக்கு. நஸ்தா ரெடியா? பால் எடுத்து போடுங்க. அடுத்த பால் போடுங்க. தட்டுக்குள்ளே விழுற மாதிரி மெதுவாக போடுங்க. மெதுவாக மெதுவாக போடுங்க. தட்டில் அப்போ தான் விழுவோம். வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. தட்டை பார்த்து மெதுவாக போடணும். அடுத்த பால் போடுங்க. மெதுவாக போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். நஸ்தா 3 பால் கரெக்டாக தட்டில் போட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க நஸ்தாவுக்கு. நவனிதா ரெடி, பால் எடுத்து போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்தது போடுங்க. அடுத்தது போடுங்க. அடுத்த பால் போடுங்க. கரெக்டாக போடுங்க, தட்டுக்குள்ளே விழுற மாதிரி. வெரி குட். அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. நவனிதா 4 பால் கரெக்டாக போட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க நவனிதா. ஓகே. நித்யா ரெடி, பால் எடுத்து தட்டில் போடுங்க. மெதுவாக போடுங்க, தட்டுக்குள்ளேயே இருக்கணும். வெரி குட். அடுத்த பால் போடுங்க. வெரி குட். அடுத்த பால் போடுங்க.
அடுத்த பால் போடுங்க. Very good. அடுத்த பால் போடுங்க. Very good. அடுத்த பால். Very good. அடுத்த பால் போடுங்க. Very good. அடுத்த பால் போடுங்க. அடுத்தது போடுங்க. நித்யா எத்தனை பால் போட்டிருக்கீங்க? 4 பால் தட்டில், 5 பால் தட்டில் போட்டிருக்காங்க. Very good. Clap பண்ணுங்க நித்யாவுக்கு. பிரணிகா ரெடி? பால் எடுத்து போடுங்க. மெதுவாக போடுங்க, தட்டில் விழுற மாதிரி மெதுவாக மெதுவாக போடுங்க. Very good. அடுத்த பால் போடுங்க. Very good. அடுத்த பால் போடுங்க. Very good. அடுத்த பால். Very good. அடுத்த பால் போடுங்க. மெதுவாக. அடுத்த பால் போடுங்க. தட்டை பார்த்து போடுங்க. Very good. அடுத்த பால் போடுங்க. அடுத்த பால் போடுங்க. பிரணிகா 5 பால் கரெக்டாக தட்டில் விழுந்திருக்கு. Very good. Clap பண்ணுங்க பிரணிகாவுக்கு. அதை எடுங்க, எடுத்து போடுங்க. Very good. அடுத்தது போடுங்க. ஸ்ரீஜா வந்து ஒரு பால் கரெக்டாக போட்டிருக்காங்க. Very good. Clap பண்ணுங்க ஸ்ரீஜாவுக்கு.